தமிழ் சினிமாவில் நடிகர், நடிகைகள் வாங்கும் சம்பளத்தை கேட்டு நம்மில் பலர் ஆச்சரியத்தில் மூழ்கியுள்ளோம். முன்பெல்லாம் நடிகர், நடிகைகள் வாங்கும் சம்பளம் லட்சத்தில் இருக்கும், அதற்கும் முன்பெல்லாம் ஆயிரங்களில் இருக்கும். ஆனால் இன்றைய தலைமுறை நடிகர்கள் கோடிக்கணக்கில் சம்பளம் பெறுவது சாதாரண ஒன்றாகிவிட்டது. rajini, கமல், அஜித், விஜய் போன்ற நடிகர்கள் ஒரு படத்தில் ஹீரோவாக நடிக்க 150 முதல் 200 கோடி ரூபாய் வரை தற்போது சம்பளமாக பெறுகின்றனர். ஆனால் இவர்களுக்கெல்லாம் முன்பு தமிழ் சினிமா நடிகர் ஒருவர் 1 கோடி ரூபாயை அப்போதே சம்பளமாக பெற்றுள்ளார். யார் அவர் தெரியுமா? கட்டுமஸ்தான உடல், வாட்டசாட்டமான தேகம், ஹையிட் வெயிட் என மிரட்டும் ஹீரோவாக தமிழ் சினிமாவில் கர்ஜித்தவர் நடிகர் rajkiran. தயாரிப்பாளராக தமிழ் சினிமாவில் களமிறங்கி அதன் பின் தமிழ் ரசிகர்களின் பேவோரைட் ஹீரோவாக வலம் வந்த நடிகர் rajkiran, தயாரிப்பாளர், நடிகர், இயக்குனர் என பன்முக திறமை கொண்டவர். அரண்மனை கிளி, எல்லாமே என் ராசாதான், மாணிக்கம், பாசமுள்ள பாண்டியாரே, பொன் விளையுற பூமி என கிராமத்து கதைக்களத்தை தேர்வு செய்து தனது தனித்துவமான நடிப்பால் ரசிகர்களின் கவனத்தை ஈர்த்தார். rajini, கமல் போன்ற நடிகர்கள் அப்போது தமிழ் சினிமாவின் டாப் நடிகர்களாக வலம் வந்தவர்கள். 50 முதல் 70 வரை சம்பளமாக வாங்கிக் கொண்டிருந்தார்கள். ஆனால் அவர்களை பின்னுக்கு தள்ளி தனது ஒரு படத்திற்கு 1 கோடி சம்பளம் பெற்றவர் முதல் நடிகர் rajkiran தான். 1996 ஆம் ஆண்டு KV Pandian இயக்கத்தில் rajkiran நடிப்பில் உருவான திரைப்படம் மாணிக்கம். இந்த படத்தில் நடிக்க 1 கோடி ரூபாய் சம்பளமாக பெற்றாராம். இந்த படத்தில் ராஜ்கிரனுக்கு ஜோடியாக வனிதா விஜயகுமார் நடித்திருப்பார். இந்த படத்தில் rajkiran 1 கோடி சம்பளமாக பெற்ற பிறகு தான் rajini, கமல் போன்ற நடிகர்கள் தங்களது சம்பளத்தை கோடியில் உயர்த்தினார்கள் என கூறப்படுகிறது.